சரித்திரம் படைத்த ஆர்சிபி பதிமூன்றாயிரம் டி டுவெண்டி போட்டிகளில் எந்த அணியும் செய்யாத மாபெரும் சாதனை. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இருபத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த போதும் டி டுவெண்டி cricket வரலாற்றிலேயே மாபெரும் சாதனை படைத்தது. இதுவரை பதிமூன்றாயிரத்திற்கும் அதிகமான டி டுவெண்டி போட்டிகள் நடந்துள்ள நிலையில் எந்த அணியும் செய்யாத சேசிங் சாதனையை செய்துள்ளது பெங்களூரு அணி. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி இருபது ஓவர்களில் இருநூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் குவித்தது. ஒட்டுமொத்த டி டுவெண்டி போட்டி வரலாற்றிலேயே இதுவரை இரண்டாவது மிகப்பெரிய ஸ்கோர் ஆகும். மேலும் ipl தொடரின் வரலாற்றில் இதுவே ஒரு அணி எடுத்த மிகப்பெரிய ஸ்கோர் ஆகும். இதையடுத்து இருநூற்றி எண்பத்தி எட்டு ரன்களை சேசிங் செய்த பெங்களூரு அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி அறுபத்தி இரண்டு ரன்கள் குவித்தது. அதன் மூலம் டி டுவெண்டி cricket வரலாற்றில் சேசிங்கில் மிக அதிக ஸ்கோர் அடித்த அணி என்ற சாதனையை செய்தது பெங்களூரு அணி. மேலும் இந்த போட்டியில் இரண்டு அணிகளும் சேர்ந்து ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்தன. டி டுவெண்டி வரலாற்றிலேயே ஒரே போட்டியில் இரு அணிகளும் சேர்ந்து அதிக ரன்கள் எடுத்த பட்டியலில் முதலிடத்தை பிடித்துள்ளது இந்த போட்டி. ipl வரலாற்றிலும் ஒட்டுமொத்த டி டுவெண்டி போட்டிகள் வரலாற்றிலும் ஒரே போட்டியில் அதிக சிக்சர் அடிக்கப்பட்டதும் இந்த போட்டியில்தான். இரு அணிகளும் சேர்ந்து முப்பத்தி எட்டு சிக்சர்கள் அடித்தன. அதேபோல ஒரே போட்டியில் அதிக பவுண்டரிகள் அடிக்கப்பட்ட சாதனையும் இந்த போட்டியில் நடந்தேறியுள்ளது. மொத்தம் நாற்பத்தி மூன்று ஃபோர் மற்றும் முப்பத்தி எட்டு சிக்சர்கள் அடிக்கப்பட்டதன் மூலம் எண்பத்தி ஓரு பவுண்டரிகள் அடிக்கப்பட்டு ipl வரலாற்றில் மிக அதிக பவுண்டரிகள் அடிக்கப்பட்ட போட்டியாகவும் மாறியுள்ளது. இந்த போட்டியில் ஹைதராபாத் அணியின் டிராவிஸ் ஹெட் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் சதமடித்திருந்தார். ipl தொடரில் இதுவே நான்காவது அதிவேக சதம் ஆகும்.